Hi friends, Mahanadhi serial அடுத்தடுத்த எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இனி வரப்போகிற சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம காவேரி வந்த உடனே விஜய் முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம். சரி, ரெண்டு பேரும் ஏதோ பர்சனலாக பேசுகிறாங்க போல அப்படின்னு மாமாவும் மாமியும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரியவே பார்த்துட்டு இருக்க, ஏதோ பேசணும்னு கூப்பிட்டீங்களாமா, என்ன விஷயம் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஒருவேளை வெண்ணிலாவை பற்றி தான் பேசுகிற பேச கூப்பிட்டுருப்பாரோ அப்படின்னு அவங்களுக்கு சந்தேகம் இருந்தது. அதே மாதிரி தான் விஜயும், இல்லை நீ ஃபோன் பண்ணல அப்படின்ட்டு, ஃபோன் பண்ணும்போது நீங்கள் வெண்ணிலா கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க அப்படி தானே, வெண்ணிலா குணமாயிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் விஜய் அதை சொல்ல வரல, நீ ஃபோனில் என்ன சொல்ல வந்தேன்னு தான் கேட்க வந்தார். அதுக்குள்ளே காவேரி அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு அது இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாரு. உடனே விஜய் காவேரி இருந்துட்டு, நமக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிருச்சு அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்களா, உங்களுக்கு ஒய்ஃப் இருக்காங்கன்னு சொன்னீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. விஜய் வந்து திரு திருன்னு முழிக்கிறாரு. இல்லை நான் சொல்லணும் தான் நினச்சேன் ஆனால் அப்படின்ட்டு, அப்போ சொல்லலை அப்படி தானே அப்படின்றாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, ஏன் காவேரி இப்படி பேசுகிற, ஆக்சுவலாக நான் வந்து வெண்ணிலாவை பற்றி பேசுறதுக்காக உங்ககிட்ட வரல, உன்னை கூப்பிடல, நீ ஃபோன் பண்ணியிருந்தல, அப்போது என்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் சந்தோஷமாக சொல்கிறதுக்காக வந்தேன், ஆனால் அங்கே வெண்ணிலா இருக்கா, வெண்ணிலா என் பக்கத்தில் இருக்கான்னு தெரிஞ்சதுமே நீ சொல்கிறத நிறுத்திட்ட, அது என்னென்னு கேட்கறதுக்காக தான் நான் உன்னை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஆளை காணுமேன்னு தான் ஃபோன் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெளியே போக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் திரும்பி வந்து, இதான் இதுக்காக தான் நான் உங்கள் கூட வரமாட்டேன்னு சொல்கிறேன், இப்போ கூட எங்கள் அம்மா என் வாழ்க்கையை நானே முடிவு எடுத்துக்கிட்டோன்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் என்னால் எடுக்க முடியல, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திடுவேன்னு தான் தோணுது, எனக்கு கோபம் வருது, நான் பேசுகிறேன், ஆனால் நான் பேசுகிறது தப்புன்னு எனக்கே தெரியுது, என்னால் மாற்றிக்க முடியலைங்க, இதுதான் என்னோட பிரச்சனை, சாரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மேலே போயிடுறாங்க. திரும்பவும் அவங்களுக்கு கொமட்டுது, கொமட்டதும் வேகமாக போய் வாமிட் பண்ணுறாங்க. எங்கே போயிட்டு வர அப்படின்னு, சும்மா தான் வெளியே போயிட்டு வரேன், என்னால் தாங்கவே முடியல, வாமிட் வந்துட்டே இருக்கு, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய்க்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவரும் சோகமாக மேலே போக மாமாவும் மாமியும் கூப்பிட்டு, என்ன பேசிட்டு இருந்தீங்க, அவ ஏதோ அழுதுகிட்டே போனா போல இருக்கு அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இடையில ஏதோ ஒரு பொண்ணு பேர் கேள்வி ப கேள்விப்பட்டேனா, ஏதோ கேட்டுச்சு, எதுக்கு அந்த பொண்ணை பற்றி பேசுறீங்க, யார் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமி, எதுவாக இருந்தாலும் நான் உங்ககிட்ட இன்னும் ரெண்டு நாள் எல்லா உண்மையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போயிடுறாரு. காவேரி வாமிட் பண்ணி பண்ணி அவங்க நல்லா தூங்கிடுறாங்க டயர்டாக டேப்லெட் போட்டுட்டு. அதுக்கப்புறம் ஒரு நேரமாக சாரதா போய் அவங்கள எழுப்புறாங்க. அவங்க எந்திரிக்கவே இல்லை. என்னாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சாரதா இருந்துட்டு காவேரி காவேரி அப்படின்னு எழுப்புறாங்க. அவங்க எந்திரிக்கிறதே இல்லை. என்னமோ ஏதோ தெரியலையே, இந்த நேரம் பார்த்து குமரனும் கங்காவும் வேற வீட்டில் இல்லையே அப்படின்னு சொல்லி காவேரி காவேரி அப்படின்னு சொல்லி, என்னாச்சுடி, எந்திரிடி, மயக்கத்தில் இருக்கியா, இல்லை ஏதாவது தொந்தரவு பண்ணுதா, ஏதாவது பிரச்சனையா அப்படின்ட்டு அக்கா அக்கா அப்படின்னு சொல்லி நம்ம நர்மதா வேற கத்துறாங்க. ஏதோ இது இவ்வளோ சத்தம் கேட்குது, காவேரி பேரை வேற கூப்பிடுறாங்களே, ஏதாவது பிரச்சனையா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஓடி வராரு.
வந்து பார்த்தா காவேரி நல்லா கண்ணை மூடிக்கிட்டு மயக்கத்தில் இருக்கிற மாதிரியே இருக்காங்க. ஏதாவது ஆயிருக்குமோ, ஏதாவது தப்பான முடிவு எடுத்திருப்பாளோ, ஒருவேளை கீழே பேசினதுனால நான் கஷ்டப்பட்டிருப்பேன்னு, நான் கஷ்டப்படக்கூடாத தப்பான முடிவு எடுத்திருப்பாளோ, சேச்சே அப்படிலாம் போயிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. காவேரி எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க, கூப்பிடுறாங்க. ஆனால் காவேரி எழாததும் விஜய் உள்ளே போறாரு, வேற வழி லாபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லிட்டு. அத்தை என்னாச்சு அத்தை அப்படின்னு சொல்லி விஜய் கேட்கும்போது சாரதா எதுவுமே பேசுறதில்ல. என்னன்னு தெரியல, அக்கா எந்திரிக்கவே மாட்டேங்கிறா, மயக்கத்தில் இருக்காளா என்னன்னு தெரியல, ஏதாவது பிரச்சனையானும் தெரியல அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நர்மதா சொல்கிறாங்க. ஆமாப்பா கொஞ்சம் தூக்குப்பா, ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போகலாம், குமரனை வேற காணோம் அப்படின்றாங்க. உடனே விஜய் இருந்துட்டு பயத்தில் ஏதாவது தப்பான முடிவு எடுத்திருப்பா போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாரு. நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வரும்போது சரி வாங்க அப்படின்னு அதே காரில் கூட்டிகிட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு இவங்க ஹஸ்பண்ட் யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க ஒரு மாதிரி பார்க்குறாங்க சாரதா விஜயை, நான் தான் அப்படின்னு வேற வழியில் அங்கே சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. நீங்கள் மட்டும் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. எவ்வளோ நாளாச்சு உங்களுக்கு கல்யாணம் ஆகி அப்படின்னு கேட்குறாங்க. ஒன் ஒன் இயர் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஏதாவது பிரச்சனையா டாக்டர், ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டாளா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. ஏன் இப்படி பயப்படுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க வாமிட் பண்ணிட்டு இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் ஒரு மாதிரி வாமிட் வர்ற மாதிரி தான் ஏதோ கொமட்டிக்கிட்டே இருக்குதுன்னு சொன்னா அப்படின்றாங்க. நல்ல விஷயம்தான், ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, ரெண்டு மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே விஜயால ஃபஸ்ட்டு நம்ப முடியல. ஏன் நீங்கள் செக் பண்ணலையா, உங்களுக்கு டவுட் வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அது வந்து அவள் எதுவும் என்கிட்ட சொல்லலை அப்படின்றாங்க. காவேரியை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நர்ஸ் கிட்ட கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. காவேரி வந்ததுக்கப்புறம் அம்மா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, குட் நியூஸ் தான் அப்படின்னு சொல்லவும் காவேரி முகத்தில் சந்தோஷமே இல்லை. நான் எவ்வளோ நல்ல விஷயம் சொல்கிறேன், ஏம்மா நீ சந்தோஷமாகவே இல்லை, உனக்கு இப்போ குழந்தை வேண்டான்னு இருக்கீங்களோ ரெண்டு பேரும் அப்படின்றாங்க. விஜய் முகத்தில் நல்லா பல்ப் எரியுது, சந்தோஷமாக தான் இருக்காரு. ஆனால் காவேரி ரொம்ப டல்லாக இருக்காங்க. ஏன்னா அவங்க சொல்ல வேண்டாம் இப்போதைக்கு விஜய் கிட்ட அப்படின்னு நினச்சாங்க, தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு காவேரி கெஸ் பண்ணிட்டாங்க. அதனால தான் கடுப்பாக நின்றுட்டு இருக்காங்க. இப்போது சரி நீங்கள் போகலாம், எதுவும் பிரச்சனை இல்லை, மந்த்லி மந்த்லி செக்அப் பண்ணிக்கோங்க குழந்தைய அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போது நம்ம காவேரி வந்து அவங்க அம்மா கிட்ட போகிறதுக்கு முன்னாடி தனியாக கூட்டிகிட்டு போய், என்ன காவேரி நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாரு டாக்டரு, நீ கொஞ்சம் கூட சந்தோஷப்பட மாட்டேங்கிறியே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு உங்களுக்கு சந்தோஷமா, அதாவது காவேரி கேட்குறாங்க விஜய் கிட்ட, உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு. எனக்கு சந்தோஷமா இருக்காதா, நான் அப்படியே இது ஹாஸ்பிட்டல்னு பார்க்குறேன், இல்லாட்டினா அப்படியே தூக்கிட்டே போயிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. உடனே நம்ம காவேரி இருந்துட்டு அப்படியெல்லாம் நடக்கணும்னு தான் நானும் ஆசைப்பட்டேன், ஆனால் எனக்கு இப்போது விருப்பம் இல்லை, ஏன்டா இந்த குழந்தை உருவாச்சுன்னு தோணுது அப்படின்றாங்க. ஏன் அப்படி பேசுகிற அப்படின்னு. இல்லை நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, அவள் தான் குணமாயிட்டால, அவகிட்ட உண்மையை சொல்கிறதுக்கு என்ன உங்களுக்கு, காவேரிக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிருச்சு, நீ வந்து குணமாகிறதுனால தான் குணமாகணுன்றதுக்காக தான் இங்கே வச்சுட்டு இருந்தேன்னு சொல்கிறதுக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்படியெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு தோணுது, ஆனால் கேட்கணும்னு தோணுது. என்கிட்ட நீங்கள் எதுவும் பேசாமல் இருந்தீங்கன்னாவே சரியாக இருக்கும், நீங்கள் உங்கள் பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிவிட்டு அப்புறம் வர முடிஞ்சால் வாங்க, இல்லாட்டினா பரவாயில்ல, நான் என் லைஃப்பை வாழ்ந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. காவேரி எவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்திருக்கு, இதை நினச்சி சந்தோஷப்படுறதை விட்டுட்டு ஏன் நீ அதை பற்றி பேசுகிற, அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அப்படின்ட்டு.
காவேரி வந்து அந்த வார்த்தையை சொல்லும் போது ரொம்ப கடுப்பாக சொல்கிறாங்க. காவேரி என்னை பார்த்து பேசு அப்படின்றாங்க. உங்களை பார்த்து பேசுறதுக்கெல்லாம் எதுவும் இல்லைங்க, நீங்கள் தான் சொல்கிறீங்கல்ல நான் முடிச்சுட்டு வரேன்னு, முடிச்சுட்டு வாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டும் எங்கள் அம்மாலாம் யார் யார் வந்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் போகிறாங்க. ஆனால் இந்த விஷயம் அவங்க யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு விஜய்கிட்டே சொல்லிடுறாங்க காவேரி. அது அந்த விஷயம் சந்தோஷமாக இருக்கு அவருக்கு, பட் சந்தோஷப்பட முடியாத அளவுக்கு காவேரி பேசிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க முன்னாடி காமிச்சுக்காமையும் விஜய் இருக்கணுங்கிறதுனால என்ன சொன்னாங்க டாக்டர், என்னப்பா சொன்னாங்க அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆ ஒன்றும் இல்லை, ஏதோ வாமிட் பண்ணிட்டு இருந்தாலாம், அந்த டயர்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேப்லெட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு கூப்பிட்டு போனதுக்கப்புறமும் காவேரி விஜயை திரும்பி கூட பார்க்கறதில்ல, அவங்க பாட்டுக்குள்ளே போயிடுறாங்க. விஜய்க்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. காவேரி கிட்ட நிறைய சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சாரதாவும் யோசிக்கிறாங்க. இப்போ விஜய் ரூமில் போய் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இதை வெளியே சொல்லலாமா வேண்டாவா, தாத்தா பாட்டிக்கிட்டையாவது சொல்லலாமா அப்படின்லாம் சொல்லிட்டு பேசாமல் தாத்தா கிட்ட ஐடியா கேட்போம் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி, தாத்தா ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்றாங்க. என்னது அப்படின்னு கேட்கவும், இல்லை நீங்கள் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, சீக்கிரமாகவே நீயும் காவேரியும் சேர்ந்து எனக்கு ஒரு பேர குழந்தைய பெற்று கொடுங்க அப்படின்னு, அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு. இதை கேட்ட உடனே தாத்தாவுக்கு பயங்கர சந்தோஷம். விஜயை விட அவரும் அதிகமாக சந்தோஷப்படுறாரு. டேய் கூப் கூட்டிகிட்டு வரியாடா, இல்லை நாங்களே கிளம்பி வரவா அப்படின்லாம் கேட்குறாங்க. இல்லை தாத்தா, ஆனால் காவேரிக்கு நான் க வெண்ணிலா கிட்ட எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயத்த சொல்லலை அப்படின்னு கோவத்தில் இருக்கா, அவள் எதுவுமே என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறா அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் தான் சொன்னேன்ல, நீ வெண்ணிலா கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடு, அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவர் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறத வச்சு ஏதோ குட் நியூஸ் போல், ஒருவேளை காவேரி ப்ரெக்னென்ட் ஆயிட்டாலோ அப்படிங்கிற மாதிரி நம்ம ராகினி நினைக்கிறாங்க. சே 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 அந்த அளவுக்கெல்லாம் இன்னும் அவங்க வாழ்க்கையை வாழலை, கான்ட்ராக்ட் ஒய்ஃப் தானே அப்படின்னு உள்ளுக்குள்ளே நினச்சிக்கிட்டு சரி ஏதோ ஒரு குட் நியூஸ் நடந்திருக்கு, விஜய் இங்கே வரதானே போகிறாரு, போட்டு வாங்குவோம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம விஜய் காவேரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், தாத்தா பாட்டிக்கிட்ட அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்ல வைக்கணும் அப்படின்லாம் ஆசைப்படுறாரு. காவேரி வெளியே வருவாங்களான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வெளியவும் வரலை, ஃபோன் பண்ணால் ஃபோனையும் எடுக்க மாட்றாங்க. என்னன்னே தெரியல. சாரதாவுமே வெளியே விஜய் நிற்கிறத பார்க்குறாங்க. உள்ளே போய் காவேரியை பார்த்தா அவங்க ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்னவா இருக்கும், ஏன் இவ இவ்வளோ டல்லாக இருக்கா, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா அப்படின்லாம் சொல்லிட்டு, இந்நேரம் அவன் அந்த தம்பி அங்கே நிற்கிறதுனால காவேரி இப்படி இப்படி நடந்துட்டு இருந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி ஏதாவது பிரச்சனையா, உடம்புக்கு ஏதாவது பண்ணுதா சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் காவேரி எதுவுமே சொல்றதில்ல, பொறுமையாக அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. நீ உன்னை பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு, ஏதாவது பிரச்சனையா இருந்தால் சொல்லு அப்படின்னு கங்காவும் போய் கேட்குறாங்க. ஆனால் அவங்க எதுவுமே சொல்றதில்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அமைதியாகவே இருக்கக்கூடாதா அப்படின்லாம் சொல்லிட்டு கேஷுவலாக பேசுகிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. விஜய் சொல்லியிருக்கணும், அவங்க குணமானதுக்கப்புறம் சொல்கிறேன்னு சொன்னார், ஏன் சொல்லலை, எதனால் சொல்லலை, நான் எப்படி தான் அவரை நம்பி போகிறது, இந்த சந்தோஷமான விஷயத்த நானும் என் வாயால் சொல்லி அவர் சந்தோஷத்தை பார்க்கணும்னு நினச்சனே அப்படின்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் விஜய் எப்படி சரி பண்ண போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.